இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் தாங்க இருக்கும். இந்த முத்துப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டு மீன்கள் வரும், கடல் மீன்கள் வரும். இங்கே வர்ற எல்லா மீன்களுமே ஃப்ரெஷ் மீன்கள் தான். இந்த மார்க்கெட்டில் மீன் எல்லாம் எப்படி போடுறாங்க, விலையெல்லாம் எப்படி போகுதுன்னு அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எழுபது எண்பது தொண்ணூறு ஐநூறுரூவா ஐநூறு ஐநூறு பத்து ரூபா ஐநூத்தி பத்து ரூபா இருபது முப்பது ஐநூத்தி முப்பது மூணு ஏழுங்க இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு ரூபா பத்து ரூபா இருபது முப்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எண்பது தொண்ணூறு நானூறு ரூபா நானூறு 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 ரூபா பத்து ரூபா இருபது நானூத்தி இருபது நானூத்தி முப்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ஐம்பது அப்படியே எடுங்க. நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது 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 நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது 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 அவ்வளவு நூத்தி ஐம்பது ரூபா சாவலு.
ஐம்பது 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 அறுபது எழுபது எழுபது இருநூத்தி தொண்ணூறு ரூபா இருநூத்தி தொண்ணூறு ரொக்கம். அப்படியே அப்படியே பெரிய நண்டியாரி அப்படியே அப்படியே பெரிய நண்டியாரி ஏழுநூறு எண்ணூறு எண்ணூறு ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் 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 ரூபா ஆயிரம் நாலு தான் கிடக்கு. நூறு ரூபா உண்டு. ஆயிரம் பத்து நூறு நூறு நூத்தி பத்து ஐம்பது அறுபது தொண்ணூறு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு.
போடு, போடு, இன்னொன்னு போடு, இன்னொன்னு போடு. அறுநூறு, எண்ணூறு, எண்ணூறு ரூபா, பத்து, எண்ணூத்தி பத்து ரூபா, இருபது, தொண்ணூறு, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, ஐம்பது ரூபா கேளுங்கப்பா. தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, இருபது, ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து. இதாம. எட்டுநூறு, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, நூறு, பத்து, ஐம்பது, அறுபது, எழுபது, தொண்ணூறு, இருநூறு. அங்க ரெண்டு பேரும் இருநூறு, பத்து, ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி இருநூத்தி பத்து சிவா, ஆயிரத்தி நூறு ரூபா.
அப்ப எழுநூறு கொடு.
எழுநூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, இருபது, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, ஆயிரத்தி இருநூத்தி எழுபது, எண்பது, முந்நூறு, முந்நூறு வாங்க, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபா, எழுபது, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது, எண்பது, ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது, ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது, ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது, ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபா. அள்ளிவிடே.
நூறுரூவா, நூறுரூவா தள்ளுபடி.
இருநூறு, இருநூறு, இருநூறு.